வணக்கம் savukku media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Tamil Nadu கள் இயக்கம் தலைவர் திரு நல்லுச்சாமி அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
Tamil Nadu டில் பார்த்தீங்கன்னா சீசன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
சீசன் ஃப்ரூட்டில் வந்து அதாவது ஒவ்வொரு காலநிலைக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு பழம் வரும். ஒரு காலகட்டத்தில் பலாப்பழம் வரும், வாழை எப்பொழுதுமே இருக்கும்.
ஆ
மாம்பழம் வந்து ஏப்ரல் மேலேருந்து ஆரம்பிக்கும் அறுவடை
பருவத்தில் கோடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம்.
பழம். ஓகேங்களா? சென்ற வருடம் வந்து மாம்பழ விலை வந்து மிக அதிகமாக இருந்தது. விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த வருடம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எங்களுக்கு நஷ்டம், போட்ட முதலீடே திரும்ப பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழ விவசாயிகள் சொல்கிறாங்க. என்ன காரணம்?
அதாவது விளைச்சல் கூடுச்சுங்கிறது ஒரு காரணம், அது மட்டும் காரணம் அல்ல. ரெண்டாவது, மாம்பழத்தை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்து பல பேர் மாம்பழம் உண்றதையே விட்டுட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, கார்பைடுங்கிற கல் போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, தோப்பை குத்தகைக்கு எடுக்கிறாங்க. குத்தகைக்கு எடுத்தவங்க முதிர்ந்த காய்களை மட்டும் பறிக்கிறது இல்லை, முதிராத காய்களே பிஞ்சில் இருக்கிற பிஞ்சு முதல் கொண்டு எல்லாம் பறிச்சிடுறாங்க. பறித்து கூடையில் கொண்டு போய் லாரியில் கொட்டும்போது 10 கூடை 5 கூடைக்கு ஒன்று கார்பைடு கல் வச்சிட்றாங்க. மேலே தார்பாய் போட்டு மூடிடுறாங்க. அங்கே போய் இறக்கும்போது முதிர்ந்தது முதிராதது எல்லாம் பழமாயிருது. அப்படிப்பட்ட கல் போட்டு பழுக்க வச்ச அந்த பழங்களை உண்போர் உடல்நல பாதிக்கப்படுது. அடுத்த நாளே வயிற்றுப்போக்கு. அதனால் இந்த உண்மை தெரிந்தவர்கள் பலர் மாம்பழங்களை இப்போ உண்பதே இல்லை. அதுதான் முதன்மை காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ முதலமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் ஜிஎஸ்டி வந்து மாம்பழ கூழுக்கு வந்து 12% போடுறீங்க, அதை 5% குறைக்கணும்
அதாவது அந்த பாட்டிலில் வைக்கிற
மாம்பழ கூழுக்கு அப்படின்னு முதலமைச்சர் வந்து பிரதமர் கடிதம் எழுதியிருக்கார். அதாவது முள்ளில் இலைப்பட்டாலும் இலையில் முள் பட்டாலும் கிளியிறது என்னவோ இலை தான். அந்த அடிப்படையில் இதில் ஆதாயம் அடைவோர் யாருன்னா அந்த கலப்படம் செய்வோர், அந்த வேதிப்பொருளை கொண்டு பழுக்க வைக்கக்கூடிய அந்த இடைத்தரகர்கள். அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கவனிக்க வேண்டியவர்களை கவனிக்கும் விதத்தில் கவனிச்சிடுறாங்க. அதனால் பெயரளவுக்கு ஏதோ கொஞ்சம் மாம்பழத்தை எடுத்து நாங்கள் அழித்தோம் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு ஒரு நாடகம் நடத்திடுறாங்க. நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், நீங்கள் அழுகிற மாதிரி அழுவுங்க அப்படின்னு சொல்லி. இதனால் பாதிக்கப்படுறது யார்? விவசாயிகள். அடுத்து ஒட்டுமொத்த நுகர்வோர்கள். முள்ளில் இலைப்பட்டாலும் இலையில் முள்பட்டாலும் கிழிதனதோ இலை தான். ஆக அரசாங்கம் வந்து ஆளுமையோடு இருந்தால் இந்த அளவுக்கு விலை வீழ்ச்சி இருக்காது. இந்த அளவுக்கு விலை வீழ்ச்சி இருக்காது. இன்றைக்கி வந்து
இல்லை, சென்ற வருடம் வந்து எப்படி வந்து லாபத்துக்கு விற்றார்கள்? நீங்கள் சொல்கிறீங்க கிலோவே 200 ரூபா கிட்ட, 100 ரூபா கிட்ட.
ஆ ஆ ஆ
நானே பார்த்துருக்கேன். சென்ற வருடத்தை விட சென்ற வருடம் வந்து ஒரு கிலோவே மினிமம் வந்து 100 ரூபா இருந்தது.
100 ரூபா இருந்தது.
இப்போ 2 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா அப்படின்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சென்ற வருடம் விற்ற மாங்கனி இந்த வருடம் ஏன் அந்த மாதிரி விற்கலை?
அதாவது விளைச்சல் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், முக்கியமான முதன்மை காரணம், தொடர் இந்த கல் போட்டு பழுக்க வைக்கிறது தான் முதன்மை காரணம். இன்னைக்கு மாம்பழம்
இப்போ சென்ற வருடம் கல் போட்டு பழுக்க வைக்கவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, சென்ற வருடம் கல் போட்டு தான் பழுக்க வச்சாங்க.
ஆ.
இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் விளைச்சல் கூட்டிட்டுது. ரெண்டாவது வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்துருக்கணும், நடவடிக்கை எடுக்கலை. நீங்கள் குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. இப்போ குற்றவாளிகளோட அன்கோ போட்டுக்கிட்டு அதிகாரிகளும் குற்றவாளிகளும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கினத்தில் ஈடுபட்டு இருந்தால் பாதிக்கப்படுறது யார்? ஒட்டுமொத்த குடிமக்கள். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஜிஎஸ்டி வந்து 12% போடுறீங்க, அது 5% குறைங்க, அதுவும் நியாயம்தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதான் முதன்மை காரணம். முதன்மை காரணம் கல் போட்டு பழுக்க வைக்கிறதா முதன்மை காரணம். அதனால தான் நுகர்வு வந்து வெகுவாக வந்து குறைஞ்சிருச்சு. மக்கள் பயப்படுறாங்க, மாம்பழம் உண்றக்கே பயப்படுறாங்க. அது வந்து கல் போட்டு பழுக்க வைக்கிறதா முதன்மை காரணம். பழங்கள் அத்தனையும் கல் போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு
முக்கணிகள், வாழை எல்லாமே, சப்போட்டா எல்லாமே
சரி சரி எல்லாமே அப்படி இருக்கும்போது இப்போ மற்ற மாநிலங்கள் மட்டும் எப்படி வந்து லாப விலைக்கு விற்கப்படுகிறது? இப்போ ஆந்திராவில் வந்து Tamil Nadu மாங்கனிக்கு வந்து தடை பண்ணிட்டாங்க, விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பெங்களூர்லேயும் வந்து தமிழக மாங்கனிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இழப்பு ஏற்பட்ட விவசாயிகளுக்கு வந்து மானியம் வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த அந்த மாநில அரசுகள். தமிழக அரசு ஏன் செயல்படுத்தலை அதை?
மானியம் கொடுக்கணும்.
இல்லை, மத்திய அரசுன்றது வந்து மானியம் வந்து தமிழக அரசு தான் கேட்கணும்.
இப்போது இவங்க வந்து அந்த இழப்புக்கு காரணம் வந்து அரசாங்கம் தான். ஆளுமையை இழந்து விட்ட அரசாங்கம் தான். விவசாயிகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபா 10 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கும்போது அந்த பறிக்கக்கூடிய கூலி கூட ஆகாது. நிலைமை ரொம்ப மோசம், பரிதாபத்துக்குரிய நிலைமை. அதனால் வெந்து நொந்து நூலாக போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பல விவசாயிகள் மரத்துலேருந்து பறிக்காதே அப்படியே விட்டாங்க.
ம்.
இன்னும் சில பேர் வந்து பறிச்சதை கொண்டு போய் குளத்துல கொட்டவோ, குப்பையில் கொட்டவோ, வீதியில் கொட்டவோ, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு பரவலாக அங்கங்கே நடந்திருக்குது. இதுக்கு காரணம் ஆளுமையை இழந்துவிட்ட அரசு தான் காரணம். அஜ்மாயிஸே கிடையாதுங்க, பயிர் பார்வையே கிடையாது. தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்த வேண்டியது. அந்த யார் யார் பயனாளிகள், யார் யார் கையேந்துகள், இவங்களை கண்டுபிடிக்கிறத வேலை தான் அரசு இயந்திரத்தினுடைய வேலை. இந்த மாதிரி இவர் இப்போ பல நாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, வளர்ந்த நாடுகளில் அந்த விலைவாசிங்கிறது வந்து உச்சத்துக்கும் போகாது, கீழே வராது. காரணம் வந்து என்னென்ன பயிர் இவ்வளோ ஹெக்டேரில் சாகுபடி பண்ணணும் அப்படிங்கிற நிர்ணயம் பண்ணுறாங்க. அதாவது வாட்டர் பட்ஜெட்டு, கிராப் பட்ஜெட்டு, இதெல்லாம் பட்ஜெட்டெல்லாம் போடுறாங்க. இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மஞ்சள்னால் உள்நாட்டு தேவை எவ்வளவு, ஏற்றுமதிக்கு எவ்வளவு, எவ்வளோ ஹெக்டேரில் சாகுபடி பண்ணணும் அப்படின்னு அரசாங்கம் நிர்ணயம் செஞ்சு அறிவிக்கிறாங்க. விவசாயிகள் அனுமதி பெற்று பயிரிடுறாங்க. அந்த இலக்கு முடிஞ்ச உடனே இனிமேல் மஞ்சள் சாகுபடி பண்ணாதீங்க, மாற்று பயிருக்கு போயிருங்க அப்படின்றாங்க. இடையில பயிரை பார்க்குறாங்க. இந்த வருஷம் பயிர் நல்லா இருக்குது, விளைச்சல் கூடுதலாக இருக்குது, எவ்வளோ மெட்ரிக் டன் கூடுதலாக விளையும், அதை என்ன பண்ணுறது, எப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பண்டமாக மாற்றுறது, எப்படி இருப்பு வைக்கிறது, எப்படி எதாவது நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது, இதையெல்லாம் அறுவடைக்கு முன்னாடியே ஒரு நிர்ணயத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இந்த வருஷம் மஞ்சள் வந்து 20,000 ரூபாய்க்கு ஒரு குவிண்டால் விற்றா அடுத்த வருஷம் நாங்கள் மஞ்சள் போடுவோம். அதே 3000 4000க்கு வந்துட்டா மஞ்சள் சாகுபடி விட்டுருவோம். இது குருட்டு போன வெட்டத்தில் பாயிற மாதிரி, கிடச்சா வெட்டு, இல்லை போனால் கீழே. இதுதான் நிலைமை. ஆக அரசு தன்னுடைய ஆளுமையை இழந்து விட்டது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு விற்கிது, 100 ரூபாய்க்கு போகுது. அதே மாதிரி தக்காளி 1 ரூபாய்க்கு விற்கிது, 100 ரூபாய்க்கு போகுது. இதுக்கெல்லாம் காரணம் அரசாங்கம் தன்னுடைய ஆளுமையை விட்டுட்டுது. அஜிமாயிசருங்கிறது கிடையாது. என்னைக்கு வந்து போர்ட் ஆஃப் ரெவன்யூ வந்து கலைச்சாங்களோ அதுக்கு பின்னாடி கிராமத்தில் அந்த அஜிமாயிசுங்கிறது இல்லவே இல்லை. எங்கள் ஊரில் வந்து இந்த 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தென்னை மரங்கள்லாம் பட்டு போச்சு. பட்டு போன மரங்களுக்கு நிவாரணம் கொடுத்தாங்க. ஒரு விவசாயி 30 ஆண்டுகளாக வந்து தேங்காய் போட்டுக்கிட்டு இருக்கார். அங்கே போய் அடங்கல் எடுத்து பார்த்தா அந்த அடங்கல்ல தென்னை மரம் வரவே இல்லை, வெவ்வேறு பயிர்கள் தான் இருக்குது. அப்படின்னா அந்த 30 ஆண்டுகள் அந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த நிலத்துக்கு போகலை. நெல்கிரீசில் என்னுடைய நண்பர் அந்த மலையொட்டி ஆரஞ்சு போட்டார். ஆரஞ்சு போட்டு 3வது வருஷம் பலனுக்கு வந்தது. பலனுக்கு வந்த பின்னாடி அவர்னால் அறுவடை பண்ணி சந்தைப்படுத்த முடியல. காரணம், வனத்திலிருந்து வந்த குரங்குகளே அறுவடை பண்ணிட்டு போயிடுது. நொந்து நூலாக போய் அந்த ஆரஞ்சு பூரா அழிச்சிட்டார். அப்புறம் வெவ்வேறு பயிர் பண்ணார். அப்புறம் இப்போ போய் பார்த்தா அடங்கல் எடுத்து பார்த்தா அந்த ஆரஞ்சை தோண்டி 25-30 வருஷம் ஆகுது. இப்போ போய் அடங்கல் எடுத்து பார்த்தா ஆரஞ்சு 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 ஆரஞ்சுன்னு இருக்குது. ஆக அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்யலை. என்னுடைய வெளிப்பாடு தான் விலைவாசி உச்சத்துக்கு போகிறது, கீழே வர்றது. இதனால் பாதிக்கப்படுறது வந்து விளைவித்த விவசாயிகளும் நுகர்வோர்களும் தான் பாதிக்கப்படுறாங்க.
இது ஒரு புறம் இருக்கணும். ஒரு புறம் Tamil Nadu கள் இயக்கம் வச்சுருக்கீங்க. தொடர்ந்து வந்து கல் தடையை வந்து நீக்கணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இந்தியாவில் வந்து கல் தடை எங்கேயுமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் போயிட்டு பனைமரத்தில் ஏறி கல் இறக்குனார். அது தமிழகம் முழுவதும் வந்து மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்து. சில பேர் வந்து இப்போ கல் மட்டும் குடித்தா பரவாயில்லையா, இப்போ டாஸ்மாக்கில் போய் குடிக்கிறதுக்கு கல் குடிக்கிறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, என்ன வித்தியாசம் இருக்குது, சீமான் வந்து இங்கே கல்லை வந்து பழக்கிறாரு மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. முதல்ல சீமான் அவருடைய அந்த கல் இறக்குனார்ல மரத்தில், அதை எப்படி பார்க்குறீங்க?
சீமான் கல் இறக்குனார்னா அவர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் கல் இறக்குனார். அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் இருக்குது. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. ஆக சீமான் அவர்கள் புரிதலோடு தான் கல்லை இறக்கினார்கள். பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் புரிதல் இல்லாமல் இருக்கின்றார்கள். ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் மேடையில் முழங்கினார். என்ன முழங்கினார்?
Tamil Nadu அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இன்னொரு சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டப்பேரவையில் பதிவு பண்ணுறாரு, Tamil Nadu அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். தென் மாவட்டத்திலிருந்து வந்த ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் எப்போ Tamil Nadu அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவர்கள் எல்லாமே புரிதல் இல்லாமல் இருக்கின்றார்கள். எதற்காக Tamil Nadu அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி Tamil Nadu அரசு அநியாயமாக அந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் Tamil Nadu அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இந்த கேள்வியை அல்லவா அந்த மேடையில் முழங்கிய தலைவர் கேட்டிருக்க வேண்டும், சட்டப்பேரவையில் பதிவு செய்திருக்க வேண்டும். ஏன் Tamil Nadu அரசிடம் இவர்கள் கெஞ்சுகின்றார்கள்? அடுத்த ஒரு கேள்வி கேட்க வேண்டாமா? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தான்னு உட்காந்துருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்வி அல்லவா கேட்க வேண்டும். இல்லையே. ரெண்டாவது, இந்த புரிதல் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மட்டுமல்ல, நீதிமன்றங்களுக்கும் இல்லைங்கிறது தான் ஒரு செய்தி. அதாவது உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது Tamil Nadu அரசனுடைய கொள்கை முடிவு அப்படின்னு தீர்ப்பு சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் போனோம், அங்கன்னு சொல்லிட்டாங்க, அதையே திருப்பி சொன்னாங்க. It is the policy matter of the state government. Tamil Nadu அரசனுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடாது. நான் கேட்குறோம், what is policy matter? We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னு என்ன? கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்று துண்டு ரெண்டு, வெட்டொன்று துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government. Consumption வந்துட்டீங்க, ஏன் கல்லுக்கு தடை? கல் கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாகத்தானே எப்படி கொள்கை முடிவாகும்? இதை நீதிமன்றம் கேட்டிருந்தா நீதி கிடைச்சிருக்கும், அன்றைக்கே கல்லுக்கு தடை நீக்கப்பட்டிருக்கும். அவங்க வந்து it is the policy matter of the government. ஒரு popular government elected by the people, மக்களோட எண்ணங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் அந்த அரசு மாறாக நடந்து கொண்டால் தேர்தல் நேரத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது.
ஆக கள் வந்து Tamil Nadu டில் கட்டாயம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஐயப்பாடு இருக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் இளமை இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அப்போ வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அந்த வெங்காய விளையாட்டத்துக்கு இருந்தது. வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அதுபோல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும், மாற்றி அமைக்கும் சக்தி கள்ளுக்கு கட்டாயம் இருக்கும், இருந்தே தீரும்.
Tamil Nadu டில் வந்து நிறைய கட்சிகள் இருக்குது. அதிமுக, திமுக இந்த இரண்டு கட்சிகளும் வந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை, ஒதுக்கிட்டு போயிட்டீங்க. சீமான் அவர்களோட அந்த அது வந்து ஒரு வகையான போராட்டம் தான் நான் பார்க்குறேன். அது உங்கள் இயக்கத்துக்கு எப்படி வலு சேர்க்கும் நாம் தமிழர் கட்சி அவர்கள் சீமான் செய்தது?
அதாவது அவர் வந்து எங்கள் இயக்கத்துக்கு வலு சேர்க்கும்னு எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில், எங்களை பொறுத்தளவில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து Tamil Nadu அரசு நடக்கணுங்கிறது. அவர் வந்து மரமேறி கல் இறக்குனார், அது எங்களுக்கு வந்து வலு சேர்க்குங்கிறத எங்களுடைய நிலைப்பாடு. எப்படி வலு சேர்க்காத போகும்? இப்போது சில தலைவர்கள் புரிதல் இல்லாமல் இருக்காங்க. இப்போது சீமான், நாங்களே உங்களுக்கு தெரியுமல்ல, 20 ஆண்டுகளாக போராடுறோமல்ல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், EPS OPS அவர்கள் இருந்த போதும், இப்போது mkstalin அவர்கள் இருக்கின்ற பொழுதும், சென்னையில் அஸ்வமேத யாகங்கள் நடத்தணுமல்ல, அந்த குதிரையை விட்டமல்ல, ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர்க்சாலை வரல அந்த குதிரையை நடத்தணுமல்ல, தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், வெற்றி தோல்வியை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்றவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும்னு விட்டமல்ல. அன்னைக்கெல்லாம் தலைவர்கள் எங்கே போனாங்க? இன்னைக்கு வந்து சீமான் வந்து அந்த பனைமரம் ஏறி கல் இறக்குன்னு பின்னாடி திருமாவளவன் முழங்குறாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி முழங்குறாரு, இவங்க மார்க்சிய கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் எங்கே போனாங்க? சரி, நீங்கள் கருத்து பதிவு பண்ணுங்க, அதில் நியாயம் இருக்கா? சரி, ஒரு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் என்ன பதிவு பண்ணார்? கல் உணவுன்னு சொல்கிறீங்கல்ல, 3 வேளையே கல்லையே குடிக்க முடியுமா? இட்லி உணவு தான், அதுக்காக 3 வேளை இட்லியை திங்க முடியுமா? திங்க முடியுமா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதாவது சரிவிகித உணவுன்னு சொல்லி அவருக்கு பேலன்ஸ் டைட்னு தெரியவே இல்லை. அவர் அப்படி பதிவு பண்ணுறாரு. சரி, இதே மார்க்சிஸ்ட் கட்சி தானே கேரளாவில் ஆட்சியில் இருக்காங்க, அங்கே கள்ளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கொரோனா தாக்குச்சு கேரளாவை, ஊரடங்கு கொண்டு வந்தாங்க, மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வச்சுருந்தாங்கல்ல.
அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் அரசனுடைய ஆட்சி தானாங்க. அங்கே வந்து கள்ளினுடைய உற்பத்தி விற்பனை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இது கூட்டப்பட வேண்டும். மதுக்கடைகளில் பவுச்சில், பாட்டில்களில், டப்பாக்களில், டின்களில், டட்ரா பேக்கிங்கில் அடைச்சி கள்ளை மதுக்கடைகளில் சந்தைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி வந்து காலாவதி ஆயிட்டாலும் அதை அழிக்க வேண்டியதில்லை, கீழே எடுத்து கொட்ட வேண்டியதில்லை, அடுத்து வினிகரு கொண்டுகிட்டு போயிடலாம். உணவு பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலையில் அது முக்கியமான மூலப்பொருள் வினிகர், அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படியெல்லாம் அங்கே கேரளா அரசு வந்து நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது கேரளாவுக்கு ஒரு மார்க்சியம், தமிழ்நாட்டுக்கு ஒரு மார்க்சியமா மாறுபடுதே. அடுத்து திருமாவளவன் அவர் சொல்கிறாரு, அவர் வன்னியர் சொல்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவங்க பதிவு பண்ணுறாங்க, ஐயன் திருவள்ளுவர் கள்ளுண்ணாமைன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதே ஐயன் திருவள்ளுவர் புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்கார்ல 10 குரட்பாக்கள்ல. அப்படின்னா நீங்கள் எதுக்கு ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாம் உண்றீங்க? இல்லை மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாம் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, கொல்லாமை புலால் உண்ணாமை தடுத்து நிறுத்திட்டா இலங்கைக்கு தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. ஒழுக்கம் சார்ந்த ஒன்று என்பது பரிந்துரைக்கக்கூடியது. It is only recommendatory, not mandatory. சட்டம் என்ன சொல்லுது? அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவு தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லுது? நீங்கள் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டில் இருந்து போன 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய பதவி பிரமாணம் எடுத்துக்கும் போது கையில் ஒன்று வச்சுருந்தீங்கல்ல, எது? அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய பிரதி. எங்களுடைய பார்வைக்கு அது செங்கல்லாக தான் தெரியுது. மூணாவது முறை போயிருக்கீங்கள பாராளுமன்றம், அந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? வர சொல்லுங்க வாரத்துக்கு, வாங்கிட்டு 10 கோடி ஏன் முதுகில் குத்துறீங்க? இதைத்தான் நான் கேட்குறோம். கிருஷ்ணசாமி ஒரு மருத்துவர், அவர் என்ன பதிவு பண்ணுறாரு? ஒரு மருத்துவர் கல் கொடிய விஷமா, மற்ற மதுக்களை விட மோசமானவையா நிரூபிக்க சொல்லுங்க வந்து. இல்லை, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே புளித்தக்கள் புளிக்காத கள் ரெண்டையுமே உணவு பட்டியலில் தான் வச்சுருக்காங்க. மது பட்டியலையோ போதைப்பொருள் பட்டியலையோ வைக்கல, உணவு பட்டியலில் வச்சுருக்காங்க. இந்த புரிதல் ஒரு மருத்துவருக்கு இல்லை. அவரை பொறுத்தளவு ஒரு கட்சியினுடைய தலைவர், அவருடைய மகன் அவர் பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி, அவர் வந்து இளைஞரணி தலைவர். அப்பா தலைவர், மகன் இளைஞரணி தலைவர். அப்பா அரசர், மகன் இளவரசர். இப்படி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள உங்க கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு குறுகிய எண்ணத்தோட கல் இறக்குன்னா 500 அருவாளோட வருவாங்க. சீமான் ஒரு அருவாளத்தை வச்சிருந்தாரு, 500 அருவாளோட வருவாங்க அப்படிங்கிறாரு. இவர் என்ன கட்சி நடத்துறாரா, கசாப் கடை நடத்துறாரா? இவர் திருக்குறளை மேற்கோள் காட்டுறாரு, அப்படியே அணத்தி அணத்தி சொல்றாரு, பக்கத்தை புரட்டி புரட்டி. திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்க?
கத்தி எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லியிருக்காங்களா? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான அன்னையம் செய்து விடல், இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன வாய்த்ததோ சால்பு, நண்பாற்றாராகி நலமல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை, கருத்துன்னா செய்தவக்கண்ணு மறுத்துன்னா செய்யாமை மாசற்றார் கேள், தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமம் புனையைச் சுடும், ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, அறிவுனிலெல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். இவ்வளவு பதிவு பண்ணியிருக்கார்ல, இதெல்லாம் தெரியல, அது மட்டும்தான் தெரியுது. அதே கள் இனிதானதுன்னு சொல்லியிருக்காரே வள்ளுவர். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு இல் காமத்துக்குண்டு, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது, உண்டார்கன் அல்லது அடுனரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. இதுக்கு என்ன சொல்றாரு அவர்? இலக்கியத்தை மேற்கோள் காட்டினார்ல, வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவனாகிய நான் சொன்னாலும், பெத்தவங்க சொன்னாலும், பெரியவர்கள் சொன்னாலும், ஆசிரியர்கள் சொன்னாலும், ஆட்சியில் இருந்தவங்க சொன்னாலும், இருப்பவங்க சொன்னாலும், ஏன் ஆண்டவனே சொன்னாலும் நீ அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. அதில் இருக்கக்கூடிய உண்மையை அறிந்து தெரிந்து தெளிந்து புரிந்து கொள்ளுவதை கொள்ளு, தள்ளுவதை தள்ளு அப்படின்னு தான் பதிவு பண்றாரு வள்ளுவர். அதுதான் பகுத்தறிவுங்கிறாரு. இதான் பகுத்தறிவு. அப்புறம் இலக்கியங்களை மேற்கோள் காட்டுறாருல, அதே சங்க இலக்கியங்கள்ல அதிகமான ஔவையார் கள்ள குடிச்சிருக்காங்களே. சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. அதிகமான இறந்துடுறாரு. நடுகல்லுக்கு அவ்வை கள்ள படையலா வச்சு வழிபடுறாங்க. நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலம் துய்ப்பவும் கொள்வன் கொள்ளோ. பரம்பு மலைக்கு தலைவர் பாரி. பாரி வள்ளல் பரம்பு மலைக்கு வருகின்ற விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கள்ள வாரி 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 வழங்குவாரா. அப்படி வாரி வாரி கல்லை வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற அந்த கள் பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளையெல்லாம் ஊட்டிட்டு போகுமா. இது புறநானூற்று பதிவு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? ரெண்டாவது, ராமர் சீத திருமணத்தில் வந்திருக்கும் விருந்தினர்களுக்கு கல்லை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெருங்கதையில் உதயணன் திருமணத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கள்ளு குடிச்சவங்க எவ்வளோ நிதானமாக இருந்திருக்காங்கிறதுக்கு ராமாயண பதிவே சான்று. அதான் பாரதியார் சொல்றாரு, யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கடமே பிறந்ததில்லை. அப்படிப்பட்ட கம்பர் பதிவு பண்றாரு. போருக்கு எழுப்புறாங்க கும்பகர்ணனை. யானைகளை விட்டு குதிரைகளை விட்டு ஆட்களை விட்டு அடிச்சு உதச்சி ஊதி எழுப்புறாங்க. அண்ணன் ஆணைப்படி உலக்கையில் அடிக்கிறாங்க. கம்பர் பதிவு பண்றாரு பாருங்க.
உலக்கையில் அடிக்கிற மாதிரி இருக்கு. உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்றுகான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போர் விட்பிடித்த கால தூதர் கையில உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய். எழுப்பி நீராட்டி உணவு கொடுக்குறாங்க. 600 சகடத்து அடிசலும் 100 100 குடங்களும் நுங்கினான். 600 வண்டி களி, 10,000 குட கள்ளு அத்தனையும் தள்ளி அந்த மாமிச மலையை அண்ணன் முன்னாடி கொண்டு நிறுத்துறாங்க. அண்ணனை பார்த்து கேட்குறான் பாருங்க, அன்பு தம்பி 10,000 கூட கள்ள குடித்தவன். ஆனதோ வெஞ்சமர் அலகில் கற்புடை சானகிதவன் தவிர்த்ததில்லையோ, வானமும் வையமும் வளர்ந்த வான்புகள் போனதோ புகுந்ததோ பொன்றும் காலமே. அண்ணா பொறாத காலம் வந்துட்டுதே, அடுத்தவனுடைய மனைவி ராமருடைய மனைவி சீதையை கவர்ந்து வந்து அசோகனத்தில் சிற வச்சிருக்கிறையே, அவளுக்கு அன்று இழைக்கப்பட்ட அநீதி இன்னும் துடைக்கப்படவில்லையா? கேட்டவன் யாரு? 10,000 கூட கள்ள குடிச்சவன். அதுக்கு அண்ணன் ராவணன் சொல்கிறேன், இதே கேள்வி கேட்டுட்டு தம்பி தரப்பு மாதிரி கட்சி மாதிரி போய் ராம் பக்கம் போயிட்டு நீயும் போ, போர்க்களத்தில் சந்திக்கிறோங்கிற. அதுக்கு சொல்கிறான் பாருங்க, 10,000 கூட கள்ள குடிச்சவன், இவ்வளவு நாள் இந்த உடலுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கொடுத்து பெருவாழ்வு அளித்தவன் நீ. என்னுடைய உயிர் போனால் உனக்காக போகுமே வெளியே அடுத்தவனுக்காக போகாது. இருந்தாலும் ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த போர்க்களத்தில் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நான் போராடுவது உறுதி. அந்த களத்தில் இறுதியில் நான் இறப்பதும் உறுதி. நான் இறந்த செய்தி கேட்ட பிறகாவது நீ மனம் திருந்தி சீதையை ராமனிடம் விடுத்து பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்பொடும் செழிப்பொடும் பெயரோடும் புகழோடும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வாயாகன்னு வாழ்த்தி அண்ணன் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போற. யாரு? 10,000 கள்ள குடிச்சவன். போர்க்களத்தில் போய் நிற்கிற மலை மாதிரி நிற்கிற. அப்படிப்பட்ட உருவத்தை யாரும் பார்த்தது கிடையாது. மூச்சு காற்றை இழுத்தா குரங்குகள்லாம் வந்து மூக்கில் ஒட்டிக்குது, காற்றை விட்டா வெளியே போய் விழுது, பல மைலுக்கு அப்பால் போய் விழுது. ராமனுக்கு ஒரே உதறல். பக்கத்தில் தரப்பு மாதிரி கட்சி மாதிரி வந்த விபீஷன் நிற்கிறேன். அப்படி பார்த்த உடனே ஓடி போய் தன்னுடைய அண்ணன் கும்பகர்ண கால்களில் விழுந்து எழுந்து, அண்ணா நம்ம பெரிய அண்ணங்கிட்ட நியாயம் கிடையாது, தட்டி கேட்ட துரத்தி விட்டாரு, தரப்பு மாதிரி வந்துட்டு நீ வா, இது வரல பல சொத்துக்களை கொடுத்துருக்காரு, இலங்கை போருக்கு பின்னாடி இலங்கை அரசாட்சியையும் எனக்கே கொடுப்பதாக ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காரு, அத்தனையும் உங்கள்கிட்ட கொடுக்க உனக்கு கொடுக்குறேன், நீ தரப்பு மாதிரி வா, கட்சி மாதிரி வா அப்படின்னு கெஞ்சி கேட்குறேன். அதுக்கு பாருங்க, 10,000 கூட கள்ள குடிச்சவன் கும்பகர்ணன் சொல்கிறான் பாருங்க, நீர்கோல வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து பின்றை போர்கோலம் செய்து விட்டார் குயிர்கொடாது அங்கு போகேன். இந்த மனித வாழ்க்கைங்கிறது நீர்மேல் தோன்றுகின்ற குமிழ் மாதிரி நிலையில்லாதது. இதை பெரிதென நினைத்து நான் தரப்பு மாதிரி வரமாட்டேன். இவ்வளவு நாள் இந்த உடலுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கொடுத்து பெருவாழ்வு அளித்தவன் அண்ணன் ராவணன். என்னுடைய உயிர் போனால் அண்ணனுக்காக போகுமே ஒழிய அடுத்தவனுக்காக போகாது.
தம்பிக்கு ஒரு சமாதானம் சொல்லி ஆகணும். தரப்பு மாதிரி வந்துட்டேன், காலில் விழுந்துட்டேன், எழுந்து கை கட்டி வாய் பொத்தி நின்று கெஞ்சி கேட்குறேன், அவனுக்கு ஒரு சமாதானம் சொல்லணும். பதிவு பண்ணுறார் பாருங்க கம்பர். என் துயர் தவிர்த்தியாயன் கார்கோல மேனியானை கூடிதி கடிதி நின்றான். இது என்னுடைய முடிவு, செஞ்சோற்று கடன் கழிக்கும் முடிவு என்னுடைய முடிவு. This is my stand. இந்த இக்கட்டான நேரத்தில், நெருக்கடியான வேளையில் என்னுடைய துன்பத்தை போக்க வேண்டுமே ஆனால், துயரத்தை போக்க வேண்டுமே ஆனால், கரிய நிறமுடைய ராமன் பக்கம் சென்று சேர்வாயாக. தம்பி எடுத்த முடிவை தவறுன்னு சொல்லல, தன்னுடைய நிலைப்பாடு. யாரு சொன்னவ யாரு? 10,000 கூட கள்ள குடிச்சவ. எவ்வளவு நிதானமா களமாடி இருக்கிறான் பாருங்க. இதெல்லாம் ஏன் கிருஷ்ணசாமிக்கு தெரியல? இதெல்லாம் ஏன் திருமாவளவனுக்கு தெரியல? இவங்களுக்கு எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது. சரி, இப்போ திருமாவளவன் இருக்காரு, அவர் பாரதியார் படத்தை போடுறாரா? ஜாதிகள் இல்லை அடி பாப்பா குல தாழ்ச்சி உயிர் சூழல் பாவம்னு சொல்லியிருக்காருல பாரதியார், ஏன் போடுறதில்ல? சிவவாக்கியர் சித்தர் அவருடைய படத்தை போடுறாரா? சிவவாக்கியர் என்ன சொன்னார்? பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ, பறச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ, பறச்சியும் பணத்தையும் பகுத்து பாரும் உம்முளே. ஏண்டா அவளை பறச்சிங்கிற, அவளை பாப்பாத்திங்கிற? ஏதாச்சும் எலும்புல எழுதியிருக்குதா, பொறிச்சிருக்குதா, இல்லை தோல் எழுதியிருக்குதா, இல்லை உடலுறவு கொள்ளுகின்ற பொழுது இவ இவ தெரியுதா, ஏண்டா கூறுகட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல சிவவாக்கியர். ஏன் அந்த சிவவாக்கியர் பயன்படுத்துறதில்ல, மேற்கோள் காட்டுறதில்ல? இதுக்கெல்லாம் என்ன பதில்? இப்போ சிலர் சொல்கிறாங்க அந்த வன்னி அரசெல்லாம் இது வந்து இது வந்து இது வருணாசிரமத்துக்கு வந்துடும், பழையபடி நாடார்கள்லாம் வந்து மரமேற போகணும். இப்போது சென்னையில் நாடார் பெருமக்கள் தான் இன்றைக்கி அதிகமாக மளிகை கடை வச்சுருக்காங்க Tamil Nadu அளவில். நாளை கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கிட்டா இவங்க நீங்களாம் மளிகை கடையெல்லாம் சாத்தி போட்டு அங்கே மரமேற போகணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆக நீங்கள் வந்து ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கு தயாராகிட்டீங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம், இந்த விமர்சனமெல்லாம். அது எப்படியோ இருக்கட்டும், வாங்க வாதத்துக்கு. திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி, அதே மாதிரி வன்னி அரசு, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், அதே மாதிரி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம், வாங்க ஒரு இடத்துல இதே சென்னையில் ஒரு அரங்கத்தில் ஏற்பாடு பண்ணுறோம், எல்லோரும் ஒரு பக்கம் கோருங்க, எங்கள் தரப்பில் ஒருத்தர் மட்டும் வர்றோம். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளர்கள், நேரடி ஒளிபரப்பு இருக்கும். அந்த வாத விவாதத்தில் கள்ளுமுறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. Tamil Nadu கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என நிரூபிச்சிருங்க. கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்ற உங்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது நீங்கள் இந்திய அளவில் உயர்த்தி நிறுத்தப்படுவீர்கள். தமிழ்நாட்டு வாக்காளர் இதயங்களில் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள்.
எப்படி ஒரு காலகட்டத்தில் மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சிங்களோ அந்த மாதிரி இந்த வெற்றி பெற்ற நீங்கள் ஒரு கூட்டணி அமைச்சு வரக்கூடிய 2026 தேர்தலில் சந்திச்சிங்கன்னா கட்டாயம் வந்து முதலமைச்சராகலாம். நீங்கள் ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பித்து பெரும் தோல்வியை சந்திச்சிங்க. அந்த காலகட்டத்தில் பாவம் விஜயகாந்த் அவர்களை பலிகடாயாக்குனீங்க. இந்த தடவை அதுக்கு பரிகாரம் தேடும் விதமாக நீங்கள் இந்த தேர்தலை உங்கள் அணி சந்தித்து தேர்தலை நின்றால் உங்கள் அணி வெற்றி பெறுவதும் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சராவதும் உறுதியாகும். இந்த அரிய வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது கள்ளியக்கம் உங்களுக்கு விடுக்கும் சவால் அல்ல, வைக்கும் வேண்டுகோளையாகும். வாருங்கள் வாதத்திற்கு.
ரொம்ப நன்றி அவங்களுக்கு.